முக்கிய புள்ளிகள் எல்லாம் பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்னு பாஜக தரப்புலேருந்து சொல்லப்படுது.
எல்லாரும் தான் பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் 7-8 பேர் எனக்கு தெரிஞ்சு பேசுறவங்களே இருக்காங்க. பிஜேபிக்கு வர தயாராக திமுக அதிமுகலயே எனக்கு தெரிஞ்சே. ஆனா அவங்க வருவாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏதோ ஒரு காரணத்தினால் அங்கே வர போகலாம், ஒரு ஏதோ காரணத்தினால் இங்கே போகலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு தலைவருக்கு வந்து ஜாயின் பண்றதுக்கான தேதி வரைக்கும் ஃபிக்ஸ் ஆகி
ஏன் இந்த மாதிரி குதிரை பேரம் நடத்தி பண்றீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கே, அப்படி இருக்கிற கட்சியில் வந்து சேர்றாங்கன்னா ஒருவேளை பின்னாடி இதுதான் நடக்குதுன்ற ஒரு குற்றச்சாட்டு யூஸ்வலா எழுது இல்லையா?
அப்போ உங்க கட்சியெல்லாம் சேரும்போது
பிரதான ரெண்டு கட்சிகளுக்குள்ள மாறுறதுன்றதும் புதுசா வர்ற ஒரு கட்சியில போயிட்டு
அது வந்து பேரம் இல்லை. அது என்னது, பாஜக ஒருத்தர் போயிட்டாருன்னா பேரம் பேசிட்டேன். அப்ப திமுக அதிமுக போனா
கட்சிக்குள்ள இருக்கிற விஷயமாக இது முன் வச்சாங்க. அதாவது அண்ணாமலை தன்னை மட்டும் முன்னிலைப்படுத்திக்கிறார் அப்படின்னு
அதெல்லாம் பொறாமையில் இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. எல்லாம் modi முன்னிறுத்துறாரு, ஸ்டாலின் முன்னிறுத்தலையா, ஸ்டாலின் தான் வராரு விடியல் தர போறாருன்னு சொன்னபோது அப்ப என்னாச்சு? அப்ப மத்தவங்களாம் தரமாட்டாங்களான்னு யாரா கேட்டீங்களா?
தவறுன்னு உணர்ந்ததுனாலதான் வெளியில வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். இப்போ அதிமுக தரப்புல கூட பேட்டிகள் எடுக்கும்போது சொல்றாங்க, சிஏஏ என்ஆர்சிக்கெல்லாம் ஆதரவு கொடுத்தது, வேளாண் சட்டங்கள் இதெல்லாமே பண்ணது.
என்ன தவறுன்னு சொல்றாங்க சொல்லுங்க, என்ன தவறுன்னு சொன்னாங்க? அதெல்லாம் என்னன்னே தெரியல. வேளாண் சட்டத்துக்கு ஆதரவா மூச்சு முட்டி பேசியிருக்காரு திரு edappadipalanisamy. தெரியாம பேசுறான்னு சொன்னா அப்புறம் இன்னைக்கு பேசுன நாளைக்கு என்ன சொல்வீங்க?
ஒரு 10-15 ஆண்டுகள்ல ஒரு திராவிட கட்சி காணாமல் போகும் அல்லது அதனுடைய செல்வாக்கை இழக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதுல உங்களோட ஒப்பீனியன் என்னவா?
நானும் அதில் உடன்படுறேன், வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸ் வர்சஸ் திமுக இருந்துச்சு 67ல, 77ல திமுக வர்சஸ் அதிமுக இருந்துச்சு. அடுத்து வந்து 2026 27ல வந்து அது இன்னொரு கட்சி வர்சஸ் பாஜக. மக்களவைக்கான தேர்தலாக இருந்தாலும் திமுகவுடைய ஆட்சி மீதான அதிருப்தியை தான் அதிமுக முன்னிறுத்தணும். அப்ப திமுகவுக்கான ஆல்டர்னேட்டிவ் யாரு? அதிமுகவா பாஜகவா? அதுதான் உங்க கேள்வி. அப்ப அந்த இடத்துல பாஜக வந்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அதிமுக திமுகவை ஃபோக்கஸ் பண்ணும். மாறா அவங்க பாஜக ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா சொந்த காசுலயே சூனியம் வச்சுக்குவாங்க.
iதமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு rangaraj pandey அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். இறைவன் கருணை இன்னும்
சார், முக்கியமாக கவனிக்கப்படுற ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில், அதாவது என் மண் என் மக்கள் பாத யாத்திரையினுடைய ஒரு நிறைவு விழாவாக நடக்க போகிற ஒரு மாபெரும் மாநாடு. இது தற்போதைய சூழலில் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வல்லது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் டே ஒன்லேருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அது வந்து கடந்த ஆண்டு இந்த யாத்திரை ராமேஸ்வரத்தில் திரு அமித்ஷா அவர்களால் துவக்கப்பட்ட போலன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். எந்த ஒரு நடைபயணமும், அதாவது மக்களை தேடிய பயணமும் ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸை கொடுக்கும். திரு அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி வேற யாருமே செய்யாத முயற்சியாக 234 தொகுதியும் செஞ்சிருக்கிறார். இதுக்கு முன்னாடி கருணாநிதி நடந்திருக்கிறாரு, வைகோ நடந்திருக்கிறாரு, குமரி நடந்திருக்கிறாரு, நிறைய பேர் யாத்திரை போயிருக்காங்க. யாத்திரை போகிறது முதல் அண்ணாமலை வந்து முதல் மனிதர்ல. ஆனால் 234 தொகுதியும் தோட்டவர் இன்னொருத்தர் இல்லை. அப்போ அது வந்து ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும். பாஜக ஏற்கனவே தமிழ்நாட்டில் வளர்கிற கட்சியாக இருக்குது. இந்த யாத்திரை அதுக்கு தூண்டுகோலாக இருக்குது.
பாரத பிரதமரே வந்து அதை முடிச்சு வைக்கிறார் 234 தொகுதியில் அப்படிங்கும்போது, பல்லடத்தில் பட்டப்பகலில் 2 மணிக்கு அப்படிங்கும்போது, இந்த மார்ச் மாதம் ஆரம்பத்தில் அப்படிங்கும்போது you just imagine. அப்போ மக்கள் எவ்வளோ தூரம் தயாராக இருக்கிறாங்க, கட்சி தொண்டர்கள் எவ்வளோ தூரம் உற்சாகமாக இருக்கிறாங்க, இது எல்லாத்துக்குமான அடையாளம்.
ஓகே. ஆனால் இப்போ பாத யாத்திரை கண்டிப்பாக இந்த அளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துன்ற போது, அப்போ நான் இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி அவர்களுடைய யாத்திரையும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆமாம், அதுக்கும் இதுக்குமான வித்தியாசம் என்னன்னு பார்க்கணும். இது பாத யாத்திரை, அது யாத்திரை. அது வந்து கிட்டத்தட்ட பஸ் யாத்திரை மாதிரி போயிட்டு இருக்குது. ரெண்டாவது, அது மக்களை சந்திக்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ அவர் செஞ்சிருக்க வேண்டிய வேலை வேற, செஞ்சிட்டு இருக்கிற வேற வேலை நினச்சிட்டு இருக்கு. ஐஎன்டி கூட்டணி அலைன்ஸ் வந்து இன்னமும் ஒரு தெளிவான ஒரு பாதையை நோக்கி போகாத போது அதை அவர் மாதிரியான ஆட்கள், அவர் தான் ஒரு கேட்டலிஸ்டாக இருந்து அரவணைச்சு போய் எல்லாத்தையும் பேசி வச்சு கொடுத்து வாங்கி போக முடியும். உங்களுக்கு நினைவு இருக்குமா தெரியல, உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் வந்து யூபி பிஜேபி காங்கிரஸ் இவங்களுடைய அலையன்ஸ் என்னன்னு முடிவு பண்ணாமல் நான்லாம் அவர் யாத்திரையில் கலந்துக்க மாட்டேன்ட்டார். அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் மாறி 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 பேசி ஈஸிலாம் வந்து முடிஞ்சப்புறம் இப்போ கலந்துக்கிட்டார். அவருடைய யாத்திரையில் இவர் கலந்துக்கிட்டார். அது வந்து அவர் யாத்திரை யூபியில் எவ்வளோ நாள் இருந்துட்டு இருக்காரு. ஆனால் அவர் ரொம்ப தெளிவாக சொன்னார்லாம் முடியாதுங்கன்ட்டார். பஞ்சாப்ல ஆம் ஆத்மி கட்சியோட அலையன்ஸே முடிஞ்சு போச்சு பஞ்சாப் தவிர அப்படின்னு. இன்னும் வெஸ்ட் பெங்காலில் என்ன நிலைமைன்னு தெரியவே இல்லை. அப்படி இப்போ முக்கியமான பிரச்சனை என்ன, அப்போ இந்நேரம் வந்து கட்சிகளை முதல்ல அரவணைக்கணும், அது முக்கியம். தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பாஜகவோட வளர்ச்சி ரொம்ப எசென்சியல். அகில இந்திய அளவில் வளர்ச்சி செகண்டரி, இனிமேல் புதுசாக நீ எதுவும் வளர்க்க முடியாது. அப்போ கட்சியோடைய ஒருங்கிணைப்பு ரொம்ப முக்கியம். உங்கள் கட்சி எங்கே இருக்குதோ அங்கே தான் இருக்குது. ஆனால் கட்சியோடைய கூட்டணி கட்சியோடைய ஒருங்கிணைப்பு ரொம்ப முக்கியம். அதில் கோட்டை விட்டுறீங்க. அப்போ திரு ராகுல் காந்தியோடைய பயணம் ராங்லி டைம்டு. ஆமாம், திரு அண்ணாமலையோடைய பயணம் வந்து பெர்ஃபெக்ட்லி டைம்டு.
ஓகே. ஒரு பக்கம் இங்கே அண்ணாமலை அவர்களுடைய அந்த பாத யாத்திரையில் வந்து அவர் 234 தொகுதிகளுக்கும் பிரயாணம் பண்ணாலும் அதில் பல்வேறு செயல்பாடுகள் நிகழ்த்தினாலும், பட் ஒரு பக்கம் என்னவோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது, கூடும் கூட்டம் எல்லாம் வந்து ஏன் இந்த மாநாட்டுக்கு கூட பெருமளவு கூட்டம் சேரும் அப்படின்னு சொல்லும்போது கூடும் கூட்டம் எல்லாம் வாக்குகளாக மாறாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்களே.
வைக்கட்டும், ஒரு 30 நாள் ஒரு 90 நாளில் தெரிஞ்சிட போகுது. இது எதுக்கு ஆர்வம் பார்த்துக்கிட்டு, எதுக்கு இங்கி பிங்கி பாங்கி போட்டுக்கிட்டு, இதுவா அதுவா எதுக்கு போட்டு, இந்த ஒரு 90 நாள் திரும்பி ஏப்ரல் மாதத்துல முடிஞ்சிட போகுது, மே மாதம் ரிசல்ட் வந்துட போகுது, தெரிஞ்சிட போகுது. இப்போ பிப்ரவரி முடிஞ்சு போச்சு, மார்ச் ஏப்ரல் 2 மாதம் தானே, ஒரு 60 நாள் அந்த பக்கம் ஒரு 10 நாள் 70 நாள் மொத்த கேம் முடிய போகுது. அப்போ கூடாது கூட்ட கூட்டம்லாம் ஓட்டாருலாம் அப்புறம் பார்த்துக்கிடுவோம் நம்ம. நான் நம்புறேன் இது பெரிய தாக்கம். பிஜேபி தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சி அல்ல, சரிங்களா? தமிழ்நாட்டின் நம்பர் 2 கட்சி அல்ல, அந்த இடத்துக்கு வர முயற்சிக்கும் கட்சி. அப்போ உங்களுக்கு எவ்வளவா இருந்தாலும் வளர்ச்சி அவ்வளோதானே. நீங்கள் தானே நேற்று நோட்டா கட்சி, நோட்டா கீழே போன கட்சி, இது வந்து 3% கட்சி நேற்று நீங்கள் தான் சொல்லிட்டு இருந்தீங்க. அதை விட கூட உத்தரவாதமாக வரப்போதா இல்லையா? அப்போ வளர்ச்சியா இல்லையா? வெகு வேகமாக வளர்ந்து கொண்டு இருக்குதா இல்லையா?
அப்போ அந்த வளர்ச்சி இப்போ 1% வந்தாலும் வளர்ச்சி தான் அப்படின்ற பட்சத்தில் அப்போ அந்த அளவுக்கு தான் இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்களோ?
நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க பார்த்துக்க. நான் சொல்கிறேன் அசுர வளர்ச்சின்னு டபுள் டிஜிட்டில் வரப்போகுதுன்னு சொல்கிறேன். பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு டபுள் டிஜிட்னு, இந்தியா டுடே சொல்லுது டபுள் டிஜிட்னு, CNN சொல்லுது டபுள் டிஜிட்னு. உங்களுக்கு சிங்கிள் டிஜிட் அப்படின்னு கார் டிஜிட் உங்களுக்கு சந்தோஷமா பட்டுக்கங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ரிசல்ட் வந்தால் தெரிஞ்சிட போகுது, நம்ம சண்டை போட முடியாதுல்ல.
நான் வந்து டபுள் டிஜிட்ன்றேன், நீங்களோ யாரோ ஒருத்தர் மறுக்கலாம், மறுத்துட்டு போங்க. நீங்கள் மறுக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நானும் நம்ம சர்வாதிகாரி கிடையாது. நீங்கள் மறுத்துட்டு போங்க, ரிசல்ட் வந்தால் தெரிஞ்சிருப்போது யார் சொன்னது உண்மைன்னு, அவ்வளோதான். நான் தனியாக சொல்லிட்டு இருக்கல, நான் சொன்னப்புறம் இத்தனை பேர் சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஒரு சர்வே பண்ணோம், 21% நாங்கள் சொன்னோம் அன்னைக்கு தேதிக்கு. அதுக்கப்புறம் 3 சர்வே வந்திருக்கு, 2 சர்வே வந்திருக்கு, ஒரு பிரசாந்த் கிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. அப்போ 4 சஸ்டைனபிள் பாயிண்ட்ஸ் எனக்கு நான் என் கையில் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
ஆனால் வாக்கு சதவீதங்கள் அதிகமானாலும் பட் தொகுதிகளில் வெற்றி கிடைக்குமா அப்படின்ற மக்களவை தொகுதிகளை வெல்லுமான்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதான் சொன்னேனே, இது எப்படி போயிடுச்சு பாருங்க சார். கூட்டம்லாம் நல்லா கூடுது, ஓட்டா மாறுமா? இல்லை மாறிடுங்க சார், மாறிடும் சார். ஆனால் சீட்டாக மாறுமா? மாறிடுங்க சார், சீட்டாக மாறிடும், ஆனால் ஆட்சிக்கு வந்துருவாங்களா? இது கவலையை தான் வெளிப்படுத்துது. நீங்கள் என்ன சொன்னாலும் அவர் வளர்ந்து கொண்டே இருக்கிற. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2036 அவங்க ஆட்சிக்கே வர போகிறாங்க. அதற்கு முன்னாடியே வர்றதுக்கு அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 3வது தேர்தலில் அவங்க ஆட்சி பிடிக்க போகிறாங்க. அது 2வது தேர்தலே பிடிக்கிறதுக்கான முயற்சி அவர் பண்ணிட்டு இருக்காரு. அது நீங்கள் எவ்வளோ தடுத்தாலும் அது நடக்கும் போது யாராலும் தடுக்க முடியாது.
ஒரு பக்கம் இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது அண்ணாமலையின் முகத்துக்கானதா அல்லது பிரதமர் modi யின் முகத்தை வைத்தா அப்படின்ற ஒரு கேள்வி.
அண்ணாமலை, modi, பிஜேபி எல்லாமே காம்ப்ளிமெண்ட்ரி. ஏதோ ஒன்று மட்டுமே எதையுமே பண்ண முடியாது. modi இல்லாமல் கிடையாது, அண்ணாமலை இல்லாமல் கிடையாது, பாஜக இல்லாமல் கிடையாது. வெறும் modi வச்சுக்கோங்க, பாஜக இல்லாமல். வெறும் அண்ணாமலை வச்சுக்கோங்க, பாஜக இல்லாமல். வெறும் பாஜக வச்சுக்கோங்க, modi அண்ணாமலை ரெண்டு பேரும் இல்லைன்னு. இது என்ன கணக்கு உங்களுக்கு? ஜெயலலிதாவுக்கா அதிமுகவுக்கா, கருணாநிதிக்கா திமுகவுக்கா? அது என்ன இருக்கு? காமராஜர் ஒரு செல்வாக்கு பெற்ற மனிதராக இருப்பாரு. ஆனா காங்கிரஸ் கட்சியில் இருந்தா தான் அவர் தனிப்பட்ட ஒரு காங்கிரஸ் ஆரம்பிச்சாரு, என்னாச்சு? புரியுங்களா உங்களுக்கு? காமராஜர் விலகி தனியா ஒரு காங்கிரஸ் ஆரம்பிச்சார், என்னாச்சு? ஸோ காங்கிரஸும் காமராஜும் காம்ப்ளிமெண்ட்ரி, டிஎம்கேவும் திமுக ஸ்டாலினும் காம்ப்ளிமெண்ட்ரி. ஸ்டாலின் இல்லாம திமுக இல்ல, திமுக இல்லாம ஸ்டாலின். இவருக்கு அவரா அவருக்கு வராங்க இல்ல. modi BJP க்கு பலம், பிஜேபி modi க்கு பலம், அண்ணாமலை BJP க்கு பலம், பிஜேபி அண்ணாமலைக்கு பலம்.
ஓகே, இல்லை இது ஏன்னா ஒரு கட்சிக்குள்ள இருக்கிற விஷயமாக இது முன் வச்சாங்க. அதாவது அண்ணாமலை தன்னை மட்டும் முன்னிலைப்படுத்திக்கிறார் அப்படின்ற மாதிரியான.
அதெல்லாம் பொறாமையில் இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. எல்லாம் modi முன்னிறுத்துறாரு, ஸ்டாலின் முன்னிறுத்தலையா? ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு சொன்னபோது அப்ப என்னாச்சு? அப்ப மற்றவங்களாம் தரமாட்டாங்களான்னு யாரா கேட்டீங்களா? ஸ்டாலின் அந்த கட்சியோட தலைவர், அவர் முன்னிறுத்துவாங்க. modi யா லேடியான்னு அந்த அம்மா கேட்டாங்க. அப்ப அவங்கள முன்னிறுத்திட்டான்னு அர்த்தம். ஜெயலலிதா தன்னை முன்னிறுத்திட்டாங்க. தலைவராக இருக்கும்போது அவர் தான். இதுக்கு முன்னாடி வந்து எல் முருகன் மாநில தலைவராக இருந்தார், வேலை யாத்திரை போனாரு, அவர் போட்டோ போட்டாங்களா உங்க போட்டோ போட்டாங்களா? மாநில தலைவராக எல் முருகன் இருக்கும்போது அவர் போட்டோ தானே போடுவாங்க. வேலை யாத்திரை போடும்போது அவர் போட்டோ தானே போட்டாங்க. அப்புறம் அப்ப அவர் மாநில தலைவர் வந்து அவர் போட்டோ தானே போடுவோம். அண்ணாமலை மாநில தலைவராக இருப்பாங்க, உங்க போட்டோ போடணுமா? அவரை முன்னிறுத்த, அவர் தான் முன்னிறுத்தும், அவர் முன்னிறுத்தானே கட்சி நடத்துறோம். தலைவர் சொன்னா தானே சார் இன்னைக்கு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கேட்பாரு, அவர் தானே தலைவர், இவர் தானே கேட்பாரு. பொன் ராதாகிருஷ்ணன் ஒரு காலத்துல தலைவராக இருந்தார், ஒரு காலத்துல மத்திய அமைச்சராக இருந்தார். ஆமா, நோ, என்ன டவுட்? இன்னைக்கு யார் தலைவர்? அப்ப அவர் தான் முன்னிறுத்துவாங்க. அவர் முன்னிறுத்துறாரு. அவர் எந்த கட்சியில் யாரை முன்னிறுத்துறாங்க? அகிலேஷ் யாதவ் எந்த கட்சி? நவீன் பட்நாயக் எந்த கட்சி? எல்லா கட்சியும் தலைவர் யாரோ தான் முன்னிறுத்தாங்க.
ஸோ இல்லை இந்த இப்போ இந்த நடந்துட்டு இருக்கிற நடக்க போகிற இந்த மாநாடு அப்படிங்கிறது இப்போ அங்கே கொங்கு மண்டலத்தில் இருக்கும்போது முக்கியமாக முதல்ல பாஜக குறிவைக்கிறது இங்கே கொங்கு மண்டலத்தை தானா? தனக்கு பாஜகவுக்கான ஆதரவு அங்கே தான் அதிகமாக இருக்கிறதாக பார்க்குறீங்களா?
ஏற்கனவே உங்களுடைய கவலையோட இன்னொரு வெளிப்பாடு தான் அது. கொங்கு மண்டலத்தை மட்டும் இருக்குது, கன்னியாகுமரியில் மட்டும் இருக்குது, ராம்நாத்தில் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு முழுக்க இருக்க நீங்கள் பார்க்க போறீங்க. தமிழ்நாடு அவங்க ஒரு இடத்துல தீர்மானம் எங்கே தீர்மானிச்சா தான் கேட்க போறீங்க. இவர் ஏன் அங்கே போனார், இவர் ஏன் அங்கே போனார், சேலத்தில் வந்து ஏன் வந்து நடத்துனாங்க திமுக, மதுரையிலே நடத்துனாங்க அதிமுக, அங்கே பலமாக இருக்காங்கனாலே பலவீனமாக இருக்காங்கனாலயா? ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொருத்தவங்க நடத்துவாங்க, அவ்வளோதான். இவர் யாத்திரையை கனெக்ட் பண்ணிட்டே வராரு. இவருடைய ஊருக்கு பக்கத்தில் இருக்குது, அவங்க மண்டலம் அவங்களுடைய கோட்டையாக ஏற்கனவே இருக்குது, ஏர்போர்ட்லேருந்து பக்கத்தில் இருக்குது. 150 காரணம்
ஓகே. சமீபத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தது, விஜயதாரணி பாஜகவில் சேர்ந்ததுன்றது. அதை வந்து பாஜகவினுடைய ஒரு வியூகம் அப்படின்னு நினைக்கிறதா, இல்லை காங்கிரஸ் கட்சியினுடைய பலவீனம்னு நினைக்கிறதா?
ரெண்டுமே தான். என்கிட்ட ஒருத்தவங்க போனாங்கன்னா நான் அவ்வளோ ஒர்த்தா இல்லைன்னு நினைக்கிறேன், அது ஒன்று. அங்கே போகிறாங்கன்னா ஒரு ஒர்த்தா இருக்குங்கிறது உண்மை தானே. அது காங்கிரஸ் கட்சி பலவீனமாக இருப்பதும் பாஜக வளர்ந்து கொண்டிருப்பதும் கண்கூடு, அது ரெண்டும் கண்கூடு தானே. கண் அவங்க சார் இன்னைக்கு 2 வருஷம் அவங்களுக்கு பதவி இருக்குது சார். அவங்க ரூலிங் பார்ட்டியோட அலையன்ஸ் சார். அவங்க ஒரு வேலை நினைச்சா செஞ்சுக்க முடியுமா முடியாதா? அத்தனையும் விட்டுட்டு போறாங்கன்னா அப்போ அங்கே தானே வளருன்னு அர்த்தம். பாஜக வளருங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இப்போ தானே வர்றாங்க.
ஸோ இப்போ இந்த விஷயங்கள் அடுத்தடுத்து இப்போ இந்த மாநாடும் நடக்க போகிற சமயத்தில் அடுத்தடுத்து இந்த விஷயங்கள் தொடரா முக்கிய புள்ளிகள் எல்லாம் பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்னு பாஜக தரப்புலேருந்து சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது யார் யார் இணைவார்கள், இல்லை அது சம்பந்தப்பட்ட உங்களுக்கு கிடைக்கப்பட்ட தகவல்களோ இல்லை உங்களுடைய அதில் பார்வையோ கருத்துக்களோ நினைக்கிறதா?
நான் வந்து யூகங்களுக்கு போகிறது இல்லைங்க. எங்கள் சேனல் நாங்கள் அட்ராசிட்டி ஆர்மோன்னு வச்சுருக்கோம், அது யூகங்களுக்கு தான் கொடுத்துட்ருக்குறோம். அது வந்து உறுதிப்படுத்தப்படாத ஆனால் நம்பகமான தகவல் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். நான் அப்படி கொடுக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து அனலிட்டிக்கலாக நான் சொல்லுவேன், அவ்வளோதான். நிறைய பேர் போவாங்க, யார் போவாங்கன்னு சொல்ல முடியும், இவங்களா அவங்களா. நிறைய பேர் பேர் அடிபடும் பேர் அடிபடலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. நிறைய பேர் பேசுவாங்க, நெகோசியேஷன் முடியாமல் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு திருமதி விஜயதாரணி வந்து எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 6 மாதமாக ஓடிட்டு இருக்கு. Not less than 6 months எனக்கு தெரிஞ்சு. அது இப்போ தான் முடிவுக்கு வந்திருக்கு. அவங்க இவங்க என்ன கேட்டாங்க, அவங்க என்ன சொன்னாங்க நமக்கு தெரியாதுல்ல. ஒரு ஸோ பேசுகிறாங்கன்னு மட்டும் உடனே முடிஞ்சு சொல்ல முடியாதுல்ல. எல்லாரும் தான் பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் 7-8 பேர் எனக்கு தெரிஞ்சு பேசுகிறவங்களும் இருக்காங்க. பிஜேபிக்கு வர தயாராக அதிமுகவிலையும் காங்கிரஸ்லையும் திமுகவிலையும் பிற கட்சிகள்லையும் வந்து வர தயாராக எனக்கு தெரிஞ்சே ஒரு 6-7 பேர் இருக்கிறாங்க.
காங்கிரஸ் மட்டும் கிடையாது அப்போ
திமுக அதிமுகலேயே எனக்கு தெரிஞ்சே. ஆனால் அவங்க வருவாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏதோ ஒரு காரணத்தினால் அங்கே வர போகலாம், ஒரு ஏதோ காரணத்தினால் இங்கே போகலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு தலைவருக்கு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான தேதி வரைக்கும் ஃபிக்ஸ் ஆகி நடக்கலை. நமக்கு நான் செய்தியாளர் ஏதோ ஒரு கட்சியில், நான் எல்லா கட்சியிலையும் ஆள் இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
திமுகல.
பாஜகவை நோக்கி எல்லா கட்சியிலேருந்து ஆள் வர்றாங்க. கேபி ராமலிங்கம் எந்த கட்சியில் இருந்தார்? விபி துரைசாமி எங்கே இருந்த கட்சியில் இருந்தார்? குஷ்பு எந்த கட்சியில் இருந்தாங்க? என்ன எல்லாரும் தானே போகிறாங்க வராங்க, வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து வந்துட்டு தான் இருக்காங்க. இது ஒரு வளரக்கூடிய திமுக இருந்து வந்துட்டு இருக்காங்க, ADMK வந்துட்டு இருக்காங்க, எல்லா கட்சியும் காங்கிரஸ் வந்து எல்லா கட்சியும் வந்துட்டு தானே இருக்காங்க.
அப்போ இது யூஸ்வலான ஒரு விஷயம் அப்படின்னு ஒரு பார்வையில் பார்த்தா, அப்போ அது பாஜகவுக்கான வளர்ச்சின்ற கோணத்தில் அதை எடுத்துக்கலாமா?
நீங்க எடுத்துக்காதீங்க. பாஜக வளரவே இல்லை, எங்கேயுமே இல்லைன்னு நீங்க நினைச்சு சந்தோஷப்பட்டுங்க. எனக்கு என்ன பிரச்சனை சார்? ரூலிங் பார்ட்டியா இருந்தா அங்க 10 பேர் போறது ஆச்சரியம் இல்லை சார். அது வந்து நடக்கிறது. தமிழ்நாட்டில் கட்சியே இல்லை, தமிழ்நாட்டில் காலே உண முடியாது, தமிழ்நாட்டில் ஆளே ஆட முடியாது. அது வந்து வட இந்திய கட்சி, ஆரிய கட்சி, வந்திய, இவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க, அத்தனை பேர் உள்ள ஓடி வராங்கன்னு. அப்புறம் நீங்க பூனை கண்ணை மூடிட்டு உலகம் இருக்குன்னு சொல்லிக்கிங்க. எனக்கு என்ன கட்சி?
ஒருவேளை அந்த பாயிண்ட்டை முன் வச்சு தான் இப்போ வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் கிட்ட கேள்வி கேட்கும் போது கூட கேட்டிருக்காங்க, ஏன் இந்த மாதிரி குதிரை பேரம் நடத்தி பண்றீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கே அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. இப்போ நீங்களும் சொல்வது போல ஒரு வளராத கட்சின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்தாலும், இது வரைக்கும் ஆட்சி அமைக்கல அப்படின்னாலும் அப்படி இருக்கிற கட்சி வந்து சேர்றாங்கன்னா ஒருவேளை பின்னாடி இதுதான் நடக்குதுன்ற ஒரு குற்றச்சாட்டு யூஸ்வலாக எழுது இல்லையா?
அப்போ உங்க கட்சியெல்லாம் சேரும்போது, உங்க கட்சியில 4 பேர் சேரும்போது, திமுக இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ல 33% பேர் அதிமுகவை சேர்ந்தவர்கள். என்ன பேசுனீங்க? பேரமா என்ன பேசுனீங்க? செந்தில் பாலாஜி எந்த கட்சி? சேகர்பாபு எந்த கட்சி? ராஜகண்ணப்பன் எந்த கட்சி? சத்தியமூர்த்தி எந்த கட்சி? ஏவாவேல் எந்த கட்சியில் இருந்தாரு? நீங்க சொன்ன 100 பேர் சொன்ன அனிதா ராதாகிருஷ்ணன் எந்த கட்சி?
இல்லை, இங்கே எங்கள் பார்வை வைக்கப்படுறது காரணம் இல்லை, அதாங்க சார், பிரதான ரெண்டு கட்சிகளுக்குள்ள மாறுறதுன்றதும் புதுசாக வர்ற ஒரு கட்சியில போயிட்டு
இவங்கெல்லாம் எந்த கட்சியில இருந்து வந்தாங்க? அது வந்து பேரம் இல்லை. அது என்னது? பாஜக ஒருத்தர் போயிட்டாருன்னா பேரம் பேசிட்டாங்க. அப்ப திமுக அதிமுக போனா நிர்மல்குமார் வந்து பிஜேபில இருந்து admk போனாரு, ஃபாத்திமா வந்து பிஜேபில இருந்து admk போனாங்க. admk என்ன பண்ணுச்சு? பேரம் பேசிச்சா? உங்களுக்கு பிஜேபிக்கு போனா குதிரை பேரம் நடத்துறாங்க. பிஜேபில இருந்து எங்க போனாங்கன்னா பிஜேபி வந்து மதவாத கட்சி, அதான் ஓடி போயிட்டாங்க. உங்களுக்கு ஆசைன்னா சொல்லிக்கங்க.
இப்போ நீங்கள் சொன்ன அந்த ஃபாத்திமா அலி கூட இப்போ இன்டர்வியூ கொடுக்கும்போது சொன்னாங்க, சிறுபான்மையினருக்கு பாஜகவில் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அவங்க அவ்வளவு நாளா இருந்தபோது தெரியலையா? வேலூர் இப்ராஹிம் எந்த எந்த பான்மை? சிறுபான்மை இல்லையா? ஷானவாஸ் ஹுசேன் எந்த கட்சி?
இல்லை, அதுதான் சார் ஒரு கேள்வியாக இருந்தது. அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் இருந்தவங்க திடீர்னு இப்படி சொல்றாங்கன்னா அப்போ ஒருவேளை அப்படியான சுச்சுவேஷன் இருக்கும்.
அவன் 100 பேர் 100 பிடிப்பாங்க சார். நம்ம என்ன செய்ய முடியும்? அவங்க சொன்னாங்கன்னா, இப்ப காங்கிரஸ் வந்து ஒரு கட்சியே இல்லைன்னு விஜயதாரணி சொன்னாங்கன்னா சரி சொல்லிடுவீங்களா? காங்கிரஸ்லாம் ஒரு கட்சியே கிடையாதுங்க, ஒரு கம்பெனி தான் சரி சொல்லுவீங்களா? விஜயதாரணி சொல்லிட்டாங்கன்னு சொல்லுவீங்களா? உங்களுக்குன்னு ஒரு சிந்தனை இருக்குல்ல. அவங்க போறவங்க ஆயிரம் சொல்லத்தான் செய்வாங்க. போறவங்க பழைய இடத்த சொல்லிட்டு இருக்க முடியுமா?
இன்னும் இப்போ விஜயதாரணி அவர்கள் காங்கிரஸ் பற்றி சொல்ற குற்றச்சாட்டுகள்லாம் அவ்வளோவா ஏற்றுக்க கூடாது.
எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஏத்துக்குங்க. எது நீங்க நியாயம் நினைக்கிறீங்க? நான் சொல்ற பூரா நீங்க ஏத்துக்கிட்டீங்களா? நான் சொல்ற பூரா நீங்க ஏத்துக்கிட்டீங்களா? இப்ப pandey சார் சொல்லிட்டார் சூப்பர் சார், எந்திரிச்சு வணக்கம் வச்சுட்டு போனீங்களா? உங்களுக்கு தோணுதானே நீங்க கேக்குறீங்க. அவ்வளவுதான் பாயிண்ட். யார் என்ன சொன்னாங்க சார், உங்களுக்கு என்ன தோணுதோ செய்யுங்க.
ஸோ இப்போ இந்த விஷயம் நடக்கும்போது நான் முன்னாடி கேட்டிருந்தேன், எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அந்த விஷயம் கேட்டிருந்தேன். இதற்கு அடுத்து அப்போ இதை தொடர்ந்து கூட்டணிகள் எந்த அளவுக்கு ஃபிக்ஸ் ஆகும், வளர்ச்சி எந்த அளவுக்கு எட்டப்படும் அப்படிங்கிறதுல ஒரு பார்வையோட நான் இந்த பகுதியை மட்டும் நிறைவு செய்யணும்னு நினைக்கிறேன் சார். இந்த கூட்டத்திலிருந்து மாநாடு,
திரு modi அவர்களுடைய வருகை வந்து ஒரு பெரிய எழுச்சி ஏற்படுத்தும். தொண்டர்களுக்கு பூரா ஒரு பெரிய உற்சாகம். அவங்களுக்கு 2 இடத்துல கலந்துக்கிறார். கிட்டத்தட்ட எலெக்ஷன் கேம்பெயின் கிக் ஸ்டார்ட் ஆன மாதிரி, சரிங்களா? தேர்தல் தேதின்னு அறிவிக்கப்படலை.
ஸோ தேர்தலுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் முதல் பிரச்சார கூட்டம்.
கூட்டணி Without any doubt. அப்புறம் அரசியல் பிஜேபியோட கூட்டத்தில் அவர் என்ன அரசியல் பேசாம என்ன பேசுவார்? அரசு கூட்டத்தில் மறுநாளே கலந்துக்க போறாரு. அங்க அரசு தான் பேசணும், அங்க அரசியல் பேச முடியாது. ஆனா அதே நாள்லயே மறுநாளே வந்து திருநெல்வேலியில் ஒரு கூட்டம் பேச போறாரு. முதல் நாள் 27ஆம் தேதி பல்லடத்துல கூட்டம் என்ன பேசுவார்? ரெண்டுலையும் பிஜேபி தொண்டர்கள்ட்ட பேச போறாரு. அப்ப என்ன செய்ய போறாரு? தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி வர்றதுக்கு ஏற்பாடு பண்ண தானே பேசுவாரு.
அப்போ அதுதான் நடக்கும். அப்போ பக்காவான அரசியல் பிரச்சாரம். கட்சிக்காரங்களுக்கு ஒரு ஊருக்கு ரெண்டு ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அவர் வந்து வெறும் பிரதமராக மட்டுமே தேர்தல் பற்றி அரசியல் பற்றி பேசாத சந்தர்ப்பங்கள்லேயே தமிழ்நாட்டுக்கு அவர் கிட்டத்தட்ட படையெடுத்திருக்கிறார். எந்த மாநிலத்துக்கும் போகாத அளவுக்கு தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும், இப்போ கூட கேரளா போறார், இப்போ கூட கேரளா போறார். தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் அவர் வந்து டெய்லி கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல ஒரு 3 நாள் 2 நாள் பிளான் பண்ணி வந்துடுறாரு. இந்த மாசம் 2 நாள் போறார் பிப்ரவரியிலேயே. அடுத்த மாசம் திரும்ப தேர்தல் பிரச்சாரத்துக்கே வர போறார். சரிங்களா? அவர் ஃபுல் ஃபோக்கஸாக இங்கே பண்றாரு. அது கட்சிக்காரங்களுக்கு பெரிய உற்சாகம் வரத்தானே செய்யும். இப்ப பல்லடத்துக்கு பூரா அவருக்கு கூட்டம் சேர்ப்பாங்க, திருநெல்வேலிக்கு பூரா ஒரு கூட்டம் சேர்ப்பாங்க. அப்ப அவங்களுக்கே தெரியும் எவ்வளவு பேர் வர்றாங்க, எவ்வளவு பேர் வரல, எவ்வளவு பேர் டார்கெட் பண்ணோம், எவ்வளவு கூடிச்சா குறைஞ்சதா அவங்களுக்கே தெரியும். அந்த உற்சாகம் வந்துகிட்டே தானே இருக்கும். அடுத்து அமித்ஷா கூட்டம் இருக்கு, அடுத்து நட்டா கூட்டம் இருக்கு, அடுத்து இவர் கூட்டம் இருக்குன்னு அவங்க ரெடி ஆகிட்டு இருப்பாங்கல்ல.
இதுக்கு முன்னாடி அந்த லொக்கேஷனுக்கே வந்து அந்த பகுதிக்கே வந்து பிரதமர் modi அவர்கள் இன்னும் முன்னாடி 2 முறை வந்திருக்காரு, 2021 அண்ட் அதுக்கு முன்னாடி. அதான் அந்த பகுதி ஏன் அவ்வளோ சிறப்பம்சம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா பார்க்கப்படுது? ஏன்னா இது 3வது முறையாக அதே இடத்துல நடக்கிறதுக்கு வராரு.
உங்களுக்கு நீங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சு வேற எங்கேயா உட்காந்துக்கோங்க. அவங்க ஏன் அங்க போறாங்கன்னு நீங்க என்ன கேட்டா நான் என்ன பதில் சொல்றது? அவங்க ஏன் அங்க போறாங்கன்னு கேட்டா அவங்களுக்கு எங்க தோணுதோ போறாங்க. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், அது அவங்களுடைய கோட்டை, அவங்களுக்கு ஏர்போர்ட் பக்கத்துல இருக்குது, அவங்களுக்கு வேற ஸ்கீம் இருக்கு. கேரளாலேருந்து வர்றாரு, அங்கேருந்து போறாரு, கேரளாலேருந்து வர்றாரு, கோயம்புத்தூர்லேருந்து இந்த போறாரு, திருப்பி தூத்துக்குடி போய் திருநெல்வேலி போயிட்டு கேரளா தான் போறாரு. அப்புறம் நீங்க எப்படி எங்க நீங்க சிவகங்கையிலேருந்து கேரளாவுக்கு போவீங்களா? ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து கேரளாவுக்கு போவீங்களா? அவர் கேரளாலேருந்து வர்றாரு, கேரளாவுக்கு போறாரு, இந்த வழி அந்த வழி போறாரு. அவங்க ரூட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. திருநெல்வேலி கூட்டம் நடக்குன்னு உங்களுக்கு முன்னாடி வரைக்கும் யாரும் சொல்லியே. அப்போ பல்லடத்துல கூட்டம் நடக்குது, அவங்க கோட்டை திருநெல்வேலி, அப்புறம் அங்கே கூட்டம் நடக்க சேர்க்க மாட்டாங்க. அதுக்கான ஒரு கூட்டம் தான், 2 கூட்டம் இருந்தாலும் ஒரு கூட்டம் தான் நீங்கள் எடுத்துக்கிறீங்களா? உங்களுக்கு எது பிடிச்சிருக்க மாட்டேது? திருநெல்வேலி கூட்டத்தை சேர்க்க மாட்டோம் சார், நாங்கள் பல்லடம் கூட்டத்தை பற்றி மட்டும் தான் பேசுவோம். இப்போ திருநெல்வேலி கூட்டத்தை யார் பேசுவா? அங்கேயும் பிஜேபி காரங்க தான் வர போறாங்க, அங்கேயும் திமுக பாஜகவுடைய பொதுக்கூட்டம் தான் நடக்க போகுது. அப்போ அது கணக்கில் சேர்க்க மாட்டீங்களா? நரேந்திர modi யோட வருகை பிஜேபி தொண்டர்களுக்கு ஒரு பெரிய உற்சாக டானிக். அதை அவங்க தேர்தல் நேரத்தில் வெளிப்படுத்த போறாங்க. இன்னும் சந்தோஷம், இன்னும் பல முறை வர போறார் அவர்.
இப்போது தற்போதைய நாடாளுமன்ற தேர்தலில் முக்கியமாக போட்டி அப்படிங்கிறது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா? அப்படி எதுவும் நினைக்கிறீங்களா?
திமுக வெர்சஸ் அதர்ஸ். திமுக தான் நம்பர் 1, திமுக கூட்டணி. நம்பர் 2 யாருங்கிறதுல இப்போ போட்டி.
ஸோ அதனால் அதை தான் நான் இப்போ எப்படி கேட்குறேன். அப்போ நம்பர் 2 வர இடத்துக்கு கொஞ்சம் பாசிபிலிட்டாக இருக்கிறது இப்போ ஆல்ரெடி பிரதான கட்சியாக இருக்கிறது அதிமுக.
நீங்க தான் கொஞ்ச நேரம் முன்னாடி இதே பேட்டில் சொன்னீங்க, அவங்க தான் ஆளே கிடையாது, அவங்க எங்கேயுமே கிடையாது, அவங்க கட்சியில் கூட்டமே சேராது, கூட்டம் சேர்ந்தா ஓட்டாகாது, ஓட்டு வந்தா சீட்டு வராதுன்னு சொன்னீங்க. அப்போ நம்பர் 2க்கு போட்டில் இருக்காங்களா நீங்களே கேட்குறீங்க.
இல்லை, நான் ஆமாம், அதே இடத்துல வந்து வாக்கு சதவீதம் வாக்கு விகிதங்கள் இருந்ததையும் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ நான் அந்த இடத்துல கேட்குறேன் அதிமுக.
அதுதான் சொல்றேன், இப்போ நம்பர் 2வா வருதான்னு கேள்வி வந்தாலே அந்த கட்சி வளரும் தானே அர்த்தங்க.
ஓகே,
நீங்க ஏன் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பத்தி கேட்கல? நீங்க ஏன் விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டை நம்பர் 1 கட்சி வருமா சார் கேட்கல? 4 எம்எல்ஏ வச்சிருக்காங்க, 2 எம்பி வச்சிருக்காங்களா இல்லையா? திமுக பாஜகவுக்கு 4 எம்எல்ஏ தான் இருக்காங்க, 2 எம்பி இருக்காங்களா? அப்போ உங்க கணக்குல வந்து பாஜகவோட விடுதலை சிறுத்தைகள் பெரிய கட்சி தானே. அப்போ வந்து அவங்க வந்து சார் நம்பர் 2 கட்சி அவங்க தான் சார் சொல்லி ஏன் சொல்லலை நீங்க? ஏன் பாஜக நம்பர் 2 கட்சியா வந்துருமான்னு கேட்குறீங்க?
அவ்வளவுதான் பாயிண்ட். பாஜக தான் தமிழ்நாட்டில் அதிரி புதிரியாக வளர்ற கட்சி. எத்தனை முறை கேட்டாலும் அதுதான் பதில். அதுதான் திடமான மக்களின் நம்பிக்கை.
இப்போ அண்ணாமலை அவர்கள் அதிமுகவை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறார், எப்படி கையாள போகிறார், அதற்கு எதிராக எப்படி வெற்றி பெற போகிறார்ன்ற ஒரு கேள்வி. அதில் உங்களுடைய
ஏன் கையாளுறதுக்கு என்ன பிரச்சனை அவருக்கு? என்ன அவர் என்ன காசு வாங்கியிருந்தாரா, இல்லாட்டி சொந்த பந்தமா, கல்யாண உறவு வச்சிருக்கிறாரா, என்ன பிரச்சனை அவங்களுக்கு? அவருக்கு என்ன சிக்கல்? அதிமுகவுக்கு என்ன சங்கடம் இருக்குமோ அதுதானே இவருக்கு இருக்கும் போது. நீங்க அதிமுக வந்து பாஜக விமர்சனமான என்ன கேட்பீங்க? சார் முந்தானத்துக்கு கூட்டணி இருந்தீங்கன்னு கேட்பீங்கல்ல, அதே தானே. இவருக்கு என்ன சிக்கல்? அது இவருக்கு என்ன சங்கடம் இருக்க போகுது சார்? பாஜக கூட்டணி இருந்த திமுகவுக்கே எந்த சங்கடமும் இல்லை. அதை கேள்வி கேட்கறதுக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஊடகமும் இல்லை. அப்புறம் அதிமுக பாஜக என்ன வந்துட போகுது? அவங்க என்ன 2019 21 தான் இருந்தாங்க. 75 வருஷமா கூட்டணி கிடையாதுல. 2019 கூட்டணி, 2019 முன்னாடி அந்த அம்மா இருந்தவரைக்கும் 2016 கூட்டணி கிடையாது. அப்புறம் என்ன, ரெண்டு தேர்தலில் கூட்டணி, மூணாவது தேர்தலில் கூட்டணி இல்லை. இதுல எதிர்கொள்றதுக்கு என்ன இருக்கு? ரெண்டு தேர்தலில் 19வது தேர்தலில் அண்ணாமலையே கிடையாது. 21 ஒரு துணைத் தலைவராக இருந்தார். அதுக்கப்புறம் முடிஞ்சு வச்சு. அவர் தலைமையில வந்து இருக்கும்போது, அவர் கட்சியில் இருக்கும்போது ஒரு தேர்தல் தான், அவர் தலைமையில் அந்த கூட்டணியே கிடையாது, முடிஞ்சு வச்சு. அப்ப அவருக்கு என்ன சங்கடம் இருக்கும் போது?
அப்போ இந்த இடத்துல நான் இந்த பக்கம் இருந்து கேட்குறேன். அப்போ அதிமுக வந்து எப்படி பாஜக கூட கூட்டணியில இருந்துட்டு இப்போ பிரிஞ்சு வந்துட்டு ஒரு மத்தியில் நடக்கிற தேர்தலில் பாஜக எதிர்த்து,
அவங்க திமுகவை ஃபோக்கஸ் பண்ணா அவங்களுக்கு நல்லது, பாஜகவை ஃபோக்கஸ் பண்ணா மக்கள் ஏற்க மாட்டாங்க. நேற்று வரைக்கும் கூட இருந்தீங்கம்பாங்க. இப்போ திமுக இவங்க வந்து மக்களவைக்கான தேர்தலாக இருந்தாலும் திமுகவுடைய ஆட்சி மீதான அதிருப்தியை தான் அதிமுக முன்னிறுத்தணும். ஏன்னா திமுகவுக்கு மாற்று யாருங்கிறது தான் கேள்வி. நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, திமுக வெர்சஸ் அதர்ஸ். அப்போ திமுகவுக்கான ஆல்டர்னேட்டிவ் யாரு? அதிமுகவா பாஜகவா? அதுதான் உங்க கேள்வி. அப்ப அந்த இடத்துல பாஜக வந்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அதிமுக திமுகவை ஃபோக்கஸ் பண்ணும். மாறா அவங்க பாஜக ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா சொந்த காசுலயே சூனி வச்சுக்கிறாங்க.
ஆனால் பாஜகவை எதிர்க்க இப்போ அவங்களும் எதிரியாக இருக்கிறதுனால, ஐ மீன் எதிர் பாயிண்ட்ல இருக்கிறதுனால எதிர்க்க வேண்டிய கட்டாயமும் இருக்கு இல்லையா?
கட்டாயம் வந்தா நீங்க பதில் சொல்லணும்ல, நீங்க மாட்டுவீங்கல்ல. நீங்க பார்லிமெண்ட்ல ஓட்டு போட்டது இப்ப டிஎம்கே சொல்லுதுல சொல்லுவாங்கல்ல, எப்படி தப்பிப்பீங்க? நீங்க வந்து நீங்க பிஜேபி விமர்சனம் பண்ணீங்கன்னா திமுக உடனே பாஞ்சு வந்துரும்ல. எப்பா நீ தானப்பா ஓட்டு போட்ட, நீ தான் சிஏ ஓட்டு போட்ட, நீ தான் என்னையே ஓட்டு போட்ட, நீ தான் உதவி திட்டத்தை ஆதரிச்ச, நீ தான் கூட்டணியில் இருந்த, உங்க கட்சி அவங்க தான் சேர்த்து வச்சாங்க, உங்களுக்கு 2.5 லட்சம் அவங்க தான் கொடுத்தாங்க, கவர்னர் ஓபிசி இபிசி சேர்த்து கையை பிடிச்சி வச்சாரு, சொல்லுவாங்களா மாட்டாங்களா? நீங்க டெல்லிக்கு எத்தனை முறை படையெடுத்தீங்க தெரியுமா தெரியாதா? தனிப்பட்ட முறையில் எத்தனை பேர் பார்த்தீங்க, தனியாக எத்தனை பேர் பார்த்தீங்க, சேர்ந்து சேர்ந்து எத்தனை பேர் பார்த்தீங்க? அது திமுக சொல்லாதா?
இல்லை, இது தரப்பாக கேட்கும் போது அதிமுகவில் சொல்கிற விஷயங்கள் என்னன்னா, அதெல்லாம் தப்புன்னு இப்போ உணர்ந்து மக்கள்கிட்ட பேசுறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியத்தோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை, அதாவது இப்போ நீங்கள் சொன்ன அந்த மசோதாக்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்தது சொல்கிறாங்க சார்.
என்ன தப்புன்னு சொல்லுங்க, என்ன தப்புன்னு சொல்லுங்க. அப்ப நீங்க அவ்வளவு விவரம் தெரியாமலே செய்றீங்களா? அவங்க அப்படி சொல்லியிருக்காங்களா இது வரைக்கும்? நான் மசோதா தெரியாம ஆதரவு கொடுத்தேன் எங்கேயா சொல்லியிருக்காங்களா? நீங்களா ஏன் கெஸ் பண்றீங்க? நீங்களா யூகம் பண்றீங்க? நான் செஞ்சது தப்புன்னு ஏதாவது அரசியல் சொல்லுவாங்களா? முதல்ல
இல்லை, அதாவது தவறுன்னு உணர்ந்ததுனால தான் வெளியில வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். இப்போ அதிமுக தரப்புல கூட பேட்டிகள் எடுக்கும்போது சொல்கிறாங்க, சிஏஏ என்ஆர்சிக்கெலாம் ஆதரவு கொடுத்தது, வேளாண் சட்டங்கள் இதெல்லாமே பண்ணது.
என்ன தவறுன்னு சொல்றாங்க சொல்லுங்க, என்ன தவறுன்னு சொன்னாங்க? அதெல்லாம் என்னன்னே தெரியல. வேளாண் சட்டத்துக்கு ஆதரவா மூச்சு முட்டி பேசியிருக்காரு திரு edappadipalanisamy. தெரியாம பேசுறான்னு சொன்னா அப்புறம் இன்னைக்கு பேசுனது நாளைக்கு என்ன சொல்லுவீங்க? நேற்று பேசுனது இன்னைக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டீங்க, தெரியாம. அப்ப இன்னைக்கு பேசுனது அப்பெல்லாம் அரசியல்வாதிகள் பேச மாட்டாங்க. அவர் சில அரசியல்வாதிகள்லாம் பொதுவாக வந்து வாபஸ் வாங்க மாட்டாங்க. அதெல்லாம் நீங்கள் அடிப்படையாக தெரிஞ்சுங்க. அவங்களாம் வாபஸ் வாங்கினா பெரும் பின்னடைவு. நேற்று நான் தெரியாமல் செஞ்சுட்டேன், நான் எப்படி தலைவனாக இருக்க முடியும்? நான் செஞ்சது அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சொல்றவர் தான் தலைவராக இருக்க முடியும். அன்னைக்கு நான் தெரியாமல் செஞ்சுட்டேங்கன்னா அது நீங்கள் வீட்டில் சொல்ற விஷயம்.
இல்லை, அப்போ இந்த இடத்துல வந்து தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகனை முன் வச்சு அப்போ எடுக்கும்போது எதெல்லாம் சொல்லுவாங்கன்ற ஒரு பார்வை இருக்கு.
அவங்கள்ட்ட கேளுங்க, யார்கிட்ட கேளுங்க, அவங்கள்ட்ட கேளுங்க,
இந்த இடத்துல மத்திய தேர்தல் அப்படிங்கும்போது மாநில உரிமைகள் பத்தி இங்க பேசுனா அப்ப இங்க மாநில உரிமைகள்னா அப்போ ஆப்போசிட் பாயிண்ட்ல மத்திய அரசு
யார் உரிமையை பிடுங்கி வச்சிருக்கான்னு கேளுங்க, என்ன பிடுங்கி வச்சிருக்காங்கன்னு கேளுங்க, பதில் சொல்லுவோம். இப்போ 1 ரூபா கொடுத்தா 25 காசு தான் வருதுன்னு திரு உதயநிதி கிளப்பி விட்டாரு. எல்லாரும் பதில் சொல்லிட்டாங்க அதுக்கு. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட இருந்து பதில் வர மாட்டுது. அப்புறம் அது மாதிரி திரு எடப்பாடி ஏதாவது சொல்லட்டும், என்னன்னு பார்ப்போம். ஏதாவது இப்போ உரிமையை மீட்கணும்னு நான் யார்ட்டும் தெரியாம நான் எதுக்கு மம்படியா பேசணும்? பாஜகவிட்ட இருந்து உரிமையை மீட்டுப்போம், மத்திய அரசு இருந்து உரிமையை மீட்போம்னு சொன்னாங்கன்னா என்ன பிரச்சனைங்கன்னு நம்ம கேட்கலாம். நானா ஏன் கெஸ் பண்ணி நானா ஏன் பதில் சொல்லணும்?
இங்க பாமக
தமிழ்நாட்டை வந்து திமுக இருந்து மீட்போம்னு இருக்கலாம்ல, ஏன் இருக்கக்கூடாது? நான் ஏன் இப்படித்தான் சொல்றாரு அப்படிதான் நான் ஏன் கெஸ் பண்ணோம்? தமிழ்நாட்டை காப்போம், தமிழர் உரிமை மீட்போம் தான் சொல்றாரு. அது திமுக இருந்தா கூட இருக்கலாம்ல. நீங்க இது உரிமைன்னு சொல்லிட்டாருன்னா அப்ப பாஜக தான் சார் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதுல பாமகவை மையப்படுத்தி ஒரு விஷயம் பேசப்படுவது உண்டு. ஒரு பக்கம் அவங்க பாஜக போவாங்களா, அதிமுக கூட போவாங்களான்ற ஒரு பார்வை. இப்போ
அவங்க அதிமுக கூட போறதுக்கு அதிக வாய்ப்புகள் தென்படுகின்றன,
எஸ் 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 இப்போ அந்த இடத்துல அந்த ட்ரம்ப் கார்டு, பாமகன்ற ட்ரம்ப் கார்டு அதிமுக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு இது மூலமா கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு அதிகமாகும் அப்படின்ற
சந்தேகமே இல்லை. அவங்களுக்கான ஓட்டு வாய்ப்பு, வெற்றி வாய்ப்புங்கிறத ஓட்டு வாய்ப்பு அதிகரிக்கும். எவ்வளோ சீட்டு வருவாங்கிறதுல பெரிய மாற்றம் வருமானு தெரியாது. பாமகவால் எப்பயுமே பாமகவுக்கு தான் லாபம். ஏன்னா பாமக எங்கே பலமாக இருக்கிறாங்களோ அங்கே அவங்க நிற்பாங்க. பெரும்பாலான இடங்கள் அவங்க இல்லை. அந்த இடத்துல அவங்களால அதிமுகவுக்கோ கூட்டணி கட்சிக்கோ லாபம் கிடைக்காது. அவங்களுடைய வாக்கு சதவீதம் எப்பயுமே 5% குறைஞ்சது இல்லை. அதனால அது வந்து அது அவங்களுக்கு பலனடையும். மற்ற மாதிரி என்ன கிடைக்குன்னு பார்க்கணும். ஓட்டாக அவங்களுக்கு கன்வெர்ட் ஆகும், சீட்டாக கன்வெர்ட் ஆகுமாங்கன்னு நம்ம பார்க்கணும்.
ஒரு புறம் இந்த நடந்து இப்போ பட்ஜெட்டினுடைய விஷயங்களாக அதில் இருக்க சிறப்பம்சங்கள்னு திமுக கருதுறதாக இருக்கட்டும், மற்ற சில விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் முன்னெடுத்துட்டு போறதுக்காக இல்லம்தோறும் ஸ்டாலின் குரல்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்க. ஸோ திமுகவினுடைய ஒரு பக்கம் அவங்களுடைய கூட்டணி பலமாக இருக்கட்டும், இவங்க எடுக்கிற இந்த வியூகங்களாக இருக்கட்டும், எந்த அளவுக்கு கை கொடுக்க போகுது, மக்கள் அதை எப்படி பார்க்கறாங்கன்னு நினைக்கிறேன்.
சார், திமுகவுக்கு கொடுக்க போகிறது கூட்டணி பலம் ஒன்று தான், மற்ற எதுவுமே ப்ளஸ் கிடையாது. அது தெரிஞ்சுதான் நல்ல கல்லு குண்டு மாதிரி பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த ஸ்கீம்கள்லாம் பெரும்பாலும் வந்து மத்திய அரசு இல்லம் தோறும் modi னே வச்சிருக்கிறாங்க அவங்க. இப்போ இல்லம் தோறும் ஸ்டாலின் வச்சுட்டாங்க, இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. இல்லந்தோறும் கல்வி வந்து தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய விஷயம். அவங்க இப்போ தமிழ்நாடு அரசு பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய 10 விஷயங்கள், மாணவர்கள் நோக்கி பேசுறது, நான் முதல்வன் ஸ்கீம், இதெல்லாம் ஸ்கில் இந்தியா, இது எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் வேற வேற பேர் வச்சிருக்கு. திரு அண்ணாமலை வந்து பட்டி தொட்டி எங்கேயும் பேசிட்டார். இந்த பட்ஜெட்ல சொன்னதுக்கு இந்த இது நாங்கள் வச்சிருக்கோம், இந்த இது நீங்க வச்சிருக்கீங்க, இந்த அப்படியே பேரை மட்டும் மாற்றி வச்சிருக்காங்க. வேளாண் பட்ஜெட்ல போட்ட பட்ஜெட் மொத்தமே சென்ட்ரல் கவர்மெண்டோட எய்டு தான், சொந்த நிதியே இல்லைன்னு திருமதி வானதி சீனிவாசன் சொல்லிட்டாங்க. ஸோ பிஜேபி வந்து பாயிண்ட் டு பாயிண்ட் கவுண்டர் கொடுக்கு. ஊடகங்களுக்கு அதை பேசுறதுக்கோ கேட்கறதுக்கோ நேரம் இல்லை. என்ன பாஸ் பூராமே அவங்க காசுன்றாங்க, நீங்க 1 ரூபா கொடுத்தா 25 காசு தான் வரும்னு சொன்னீங்க, இப்போ பட்ஜெட் பூரா எங்க காசுன்றாங்க, என்ன பாஸ் யாருமே கேட்க மாட்டேன்றீங்க. அப்பதானே ஒரு கவுண்டர் பாயிண்ட் வரும். ஸோ பேர் வச்சிருக்காங்க. இந்த திட்டங்களால கட்சி வளர்ச்சி அடைய போறல, இந்த திட்டங்களால திமுக வெல்ல போறல. திமுக வெல்ல போவது அந்த கூட்டணி பலத்தால்.
அது அவர்களுக்கு தெரியும். அதனால அதுல எந்த குறையும் வச்சுட்டா வைக்கல. அப்ப எப்படிங்க ஜெயிச்சிங்கன்னா கூட்டணி சொல்லக்கூடாங்கிறக்கா நாங்கள் அப்படி ஸ்கீம் போட்டோம் இப்படி ஸ்கீம் போட்டோம் சொல்லிக்கிறாங்க.
ஓகே, நம்ம ஸ்டார்டிங்லேயே பேசணும் ஒரு பக்கம் பாஜகவினுடைய வளர்ச்சி பற்றி. அதை முன் வச்சு சொல்கிறாங்க, இன்னொரு 10-15 ஆண்டுகளில் ஒரு திராவிட கட்சி காணாமல் போகும் அல்லது அதனுடைய செல்வாக்கை இழக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதில் உங்களோட ஒப்பீனியன் என்னவா?
நானும் அதில் உடன்படுறேன். வாய்ப்பு இருக்கு, அப்படித்தான் வரும். ஒரு காங்கிரஸ் வர்சஸ் திமுகன்னு இருந்துச்சு 67ல், 77ல் திமுக வர்சஸ் அதிமுகன்னு இருந்துச்சு. அடுத்து வந்து 2026 27ல் வந்து அது இன்னொரு கட்சி வர்சஸ் பாஜகன்னு வரும். அது எந்த கட்சின்னு பார்க்கணும்.
ஆனால் அது எந்த கட்சின்றது
ஒரு தேர்தலில் முடிவு முடியாது, 2-3 தேர்தல் தான் சொல்ல முடியும். ஒரு தேர்தலில் ஒருத்தர் தோத்துட்டாப்புல அதிமுக தோக்குது இனிமே காணும், திமுக தோத்துருச்சு அவ்வளோதான் அப்படிங்கிற பிசினஸே கிடையாது. ஒரு தேர்தலில் தோத்தாலும் அதிமுக திமுக ஒழியாது. ஒரு 3 தேர்தலில் அவர்கள் தொடர் தோல்வி சந்திச்சாங்கன்னா அடுத்து நம்ம யோசிக்கணும்.
ஒரு பக்கம் வந்து சின்னம் பிரச்சனை, இன்னொரு பக்கம் என்ஐஏ ரைட்ஸ், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது நாம் தமிழரினுடைய நிலை என்னவா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது கொஞ்சம் சரியாக கணிக்க முடியாத நிலைமையாக தான் இருக்குது. நம்ம we have to wait and watch. ஏன்னா இது மக்களவைத் தேர்தலுங்கிறது ஒன்று. தேர்ட் ஆல்டர்னேட்டிவ் அதுக்கு முன்னாடி வேறு யாருமே இல்லை. திமுக அதிமுக வேண்டாம்னு சொல்கிறவங்களுக்கான ஒரே புகலிடமாக நாம் தமிழர் இருந்தது. இப்போ அவருக்கான ஒரு மாற்று சக்தியாக வந்து நாம் தமிழர் அதிமுக சாரி பாஜக இருக்குது. திமுக அதிமுக வேண்டாம்னு சொல்கிறவங்களுக்கான ஒரு மாற்று சக்தியாக பாஜக இருக்குது. அங்கே வந்து இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் சற்றும் சளைக்காத தலைவராக அண்ணாமலை இருக்கிறாரு. அதனால வந்து அந்த அவங்களுக்கு என்ன ஆகுங்கிறது கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு 2 தேர்தல் பார்த்தா 24லையும் 26லையும் தெரிஞ்சிடும் தெளிவாக அவங்களுக்கு. இந்த தேர்தலில் அவங்க வந்து 35 லட்சம் வாக்குகளுக்கு மேலேயோ 7% மேலேயோ வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல வலுவான எதிர்காலம் இருக்குன்னு சொல்லலாம். அதே அளவுக்கு பழைய அளவுக்கோ இல்லாட்டி கொஞ்சம் குறைஞ்சதுனாலோ கொஞ்சம் ஒரு சந்தேகத்தோடு பார்க்க வேண்டியிருக்கும். ஏன்னா மக்களவைத் தேர்தலிலேயே பாஜகவோட எழுச்சிக்கு பிறகும் நாம் தமிழருடைய வாக்கும் சதவீதமும் கூடுது அப்படின்னா அது வந்து ஒரு பெரும் வளர்ச்சி. அதை நம்ம we have to wait and watch. என்னால் அப்படி உத்தரவாதமாக சொல்ல முடியல.
ஓகே, நான் நிறைவாக ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேங்க சார். அதாவது துருவ் ராட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருடைய வீடியோ சமூக வலைதளங்களில் இப்போ வைரலாச்சு. அந்த வீடியோவுடைய தலைப்பு வந்து இந்தியாவில் ஜனநாயகம் உயிரோடு இருக்கிறதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அது பாஜக அரசையும் பிரதமர் modi தலைமையிலான பாஜக அரசை வந்து குறை சொல்லி அந்த வீடியோஸ் இருந்துச்சு. அது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அந்த வீடியோ பற்றின உங்களோட ஒப்பீனியனோட முடிக்கலாம்னு நினைக்கிறேங்க சார்.
நான் அந்த வீடியோ பார்க்கல, நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சர்வாதிகாரம் பாஜக ஆட்சியில் வந்திருக்குன்னு பாஜக ஆட்சியில் என்னெல்லாம் நடந்ததுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை விட 10 மடங்கு அதிகமாக இதற்கு முன்னாடி பூரா நடந்திருக்கு. அரசமைப்பு திருத்தப்பட்டிருக்கான்னு பிரியாம்பிளே திருத்தப்பட்டிருக்கு. செக்குலருங்கிற வார்த்தை அரசமைப்பில் இருந்துச்சா திருத்தப்பட்டதா? சோசியலிசம்ங்கிற வார்த்தை அரசமைப்பில் இருந்ததா திருத்தப்பட்டதா? சொல்லுங்க சொல்லுங்க. திருத்தப்பட்டது. அது வந்து அம்பேத்கர் உருவாக்குனதுல சோசியலிசம்ங்கிற வார்த்தை கிடையாது. அம்பேத்கர் உருவாக்குனது செக்குலரிசம்ங்கிற வார்த்தை கிடையாது. அதை திருமதி இந்திரா காந்தி ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. கல்வி மாநில பட்டியலில் இருந்து இன்னைக்கு மாநில உரிமை மாநில உரிமைன்னு கோர்றோமே, கல்வி மாநில பட்டியலில் இருந்துச்சு. அதை பொதுப்பட்டியலுக்கு மாத்தினது எப்ப? காங்கிரஸ் ஆட்சியில. 100 முறைக்கு மேல அரசமைப்பு திருத்தப்பட்டிருக்கு. 100 முறைக்கு மேல மாநில ஆட்சிகள் கலைக்கப்பட்டிருக்கு. எப்ப? காங்கிரஸ் ஆட்சியில.
என்ன நீங்க சர்வாதிகாரம் பார்த்துட்டீங்க இந்த 10 வருஷத்துல?
அப்ப இங்க குற்றச்சாட்டுகள் இந்த கோணத்துல முன்வைக்கப்பட்டா இந்திரா காந்தி அரசினுடைய கம்பேர் பண்ணி பார்க்கணுன்றது.
எல்லா அரசும் ராஜீவ்காந்தி அரசு வச்சுக்கோங்க, வேண்டாமா? நேரு அரசு வேண்டாமா? அவங்களே அவங்களுக்கு நேரு அவர்களுக்கு பாரத ரத்னா கொடுக்கப்பட்டது தெரியுமா? கொடுத்தது யாரு சொல்லுங்க? தெரியாது. நேரு தான் கொடுத்தார். இந்திரா காந்திக்கு பாரத ரத்னா விருது யார் தெரியுமா கொடுத்தா? இந்திரா காந்தியே கொடுத்தாங்க. இப்ப நரேந்திர modi கொடுத்தா நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க? சார் இதெல்லாம் காமெடியா இல்லையா? கேட்டிருப்பீங்களா மாட்டீங்களா? இந்த ஆண்டு பாரத ரத்னா விருது யாரு? நரேந்திர modi. யார் கொடுக்குறா? நரேந்திர modi.
இப்போ 5 பேருக்கு கொடுக்கப்பட்டதுலேயே நிறைய விமர்சனங்கள் முன்.
நான் சொல்றது உங்க காதுல விழுதா விழலையா? நேருவுக்கு கொடுத்தது நேரு, இந்திராவுக்கு கொடுத்தது இந்திரா. அப்போ உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. அத்வானி கொடுத்ததுல உங்களுக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்கு அப்படின்னு வந்து நரசிம்மராவ் கொடுத்தது வந்துருமே உங்களுக்கு. சச்சின் டெண்டுல்கர் கொடுத்ததுல உங்களுக்கு ஒன்றும் தோணல, எனக்கு நானே கொடுத்ததுல எனக்கு ஒன்றும் தோணல. இப்ப நரேந்திர modi கொடுத்தா நீங்க விட்டு வச்சிருப்பீங்களா சார்? இந்தியாவில் ஒரு கட்சி, ஊடகங்கள், எதை நீங்க ஜனநாயகம் பேசிட்டு இருக்கிறீங்க? நீங்க என்ன சொன்ன, நீங்க பாஜக அரசின் மீது modi அரசு மீது ஒரு குற்றச்சாட்டு சொன்னால் அண்ணா அவர்கள் சொன்னது போல எதிர பார்த்து நீங்க ஒரு விரல் நின்னா 3 விரல் உங்களை நோக்கி திரும்புன்னு அர்த்தம்.
ஸோ பொறுத்து பார்ப்போம் சார் இன்னும் என்ன நடக்க போகுது அப்படின்றத. பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களுடைய பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களிடம் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.